பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் Meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன். என் பெயர் சொல்லி ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உன் பூஜை அறையில் வைத்து உன் வேண்டுதலை வை. நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. எனது கடவுளான அன்னை யாரைப் போலவும் நடித்தவர் அல்ல. அவர் தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராகவே இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையோடு இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல, அனுபவம். அனுபவித்தது எல்லாம் கஷ்டமல்ல, சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இவ்வாறு நீ கூறும்போது உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியமாகியவை உன் மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. அதே போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்துமே அற்புதமானவை. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் என் குழந்தையே. அனைத்தையும் உன் அன்னையான நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம். நீ ஒரு நாளும் கலங்காதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். நாட்களை நீ எண்ணிக்கொண்டு இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. பிரிந்து சென்றவர் கைகூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ பெரும் செல்வந்தனாகப் போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த அன்னை உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட உன் அன்னையான நான் அன்போடு உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அமைதியாயிரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவது கிடையாது.
என் மீது விசுவாசம் கொண்ட உன் துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. என் ஆலயப்படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய் குழந்தையே. என் நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வது உண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு. பயப்படாதே. பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாய். நீ படும் வேதனையை உன் அன்னையான நான் அறிவேன். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லை. நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும். போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பது இல்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கிறது. அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே. உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன். பயப்படாதே தங்கமே, நான் உன்னை அழைக்கிறேன். விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து நீ சேர்ந்துவிடு. உன் வருகை நோக்கி நான் காத்து கொண்டு இருக்கிறேன். உன் காலடிப்படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும். உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன். உன் அம்மா நான் இருக்கிறேன் குழந்தையே. தன் பக்தனை எந்த ஒரு சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவள் உன் அன்னையான நான். என் வழி நடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை உணர மட்டுமே முடியும். என்னிடம் உன்னை முழுமையாக அர்ப்பணித்து என் நிலையிலும் என் நாமம் ஜபித்து நீ வாழ்ந்தாயானால் உன்னை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி செல்வதை நீ அனுபவத்தில் உணர முடியும். கடன் தொல்லையா, பிரச்சனையா, குடும்ப சிக்கலா, என்னவானால் என்ன, உன் அன்னை நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். இந்த எண்ணம் உன்னுள் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நீ சுலபமாக ஜெயித்து விடலாம். இப்போது என்ன நோக்கத்திற்காக நீ போகிறாயோ அந்த நோக்கத்தை உன் அன்னையான எனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு, அன்னையே, இவையெல்லாம் உங்கள் ஆணைப்படியே நடக்கிறது. நீங்களே தள்ளி விடுபவரும் தூக்கி விடுபவருமாக இருக்கிறீர்கள். நீங்களே சண்டையிடுகிறீர்கள், சண்டையிட வைக்கிறீர்கள். சமாதானத்தை செய்பவரும் காரியத்தை செய்கிறவரும் நீங்களே. இதோ என்னை முழுவதுமாக உங்களிடம் ஒப்படைக்கிறேன். உமது உந்துதலால் நான் புறப்பட்டு போகிறேன். எனக்கு முன்னால் சென்று என் தேவைகளை நிறைவேற்றுங்கள் என்று கூறிவிட்டு போ. உறுதியான உன் நம்பிக்கையை மெச்சி நீ போகுமிடமெல்லாம் நான் வரும்போது உனக்கு ஏன் பயம்? உன் அன்னையான நான் யார் மனதிலும் வரமாட்டேன். அப்படி வந்தேன் என்றால் அது நீ செய்த பாக்கியம் எனலாம். அந்த பாக்கியம் இந்த பதிவை நீ படிப்பதன் மூலமும் உனக்கு என் அனுக்கிரகம் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். உன் இதயத்திற்கு உள்ளாகட்டும், ஆலயத்தில் விக்கிரக வடிவிலாகட்டும், தாளில் போட்டோவாகட்டும், நீ என்னை பார்க்கும்போதெல்லாம் நீ என்னிடம் கேட்கும் ஒரே கேள்வி, நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேனா என்பது. ஏனென்றால் பல வேளைகளில் நீ தவறு செய்து விடுகிறாய். அதற்காக பிறகு வருந்தினாலும் தவறாது அதற்காக வருகிற தண்டனைகளை பெறும்போது, அன்னையே என்னை மன்னித்து கொள்ளுங்கள், என்னை மீறி நான் நடந்து கொள்கிறேன், இதற்காக என்னை வெறுத்து விடாதீர்கள், நான் கடந்து வந்த பாதையை அடிக்கடி திரும்பி பார்க்கிறேன். காடுகளும் கரடுமுரடான வழிகளும் துஷ்ட மிருகங்களும் அச்சுறுத்திய அந்த காலத்திலும் நீங்கள் என் கைகளை பிடித்து கொண்டு வழிநடத்தி வந்தீர்கள். என்னால் முடியாது என்று சோர்ந்துவிட்ட நேரத்தில் தூக்கி கொண்டு நடந்தீர்கள். நீங்கள் காட்டிய வழியில் நான் செல்கிறேன், நீங்களே என் அன்பு உலகம் என்று நீ என்னிடம் மன்றாடுகிறாய். பிறகு எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா, அவன் வினவியது சரியா என்றெல்லாம். அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி நீ யோசிப்பதை முதலில் நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உன் மனம் சொல்வதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடைபோட்டு பழக கற்றுக்கொள் என் குழந்தையே. நீ நீயாக இரு. உன் சுயமரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றுமே அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவது இல்லை. நீ நீயாகவே இரு என் தங்கமே. இந்த வழியில் ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே உன்னை பார்த்துவிட்டு போகலாம் என்று உன் வாசலுக்கு வந்திருக்கிறேன். என் ஆசையை நீ பெற்றுக்கொள் என் குழந்தையே. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கான என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகிறது. இரண்டையும் சமமாய் எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் வந்தால்தான் உன் வாழ்க்கையின் நீண்ட பயணத்தில் மனம் தளராது உன்னால் பயணிக்க முடியும். ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவது இல்லை. முதலில் மொட்டு, பிறகு பூத்து, காயாய் காய்த்து பழமாக பழுக்குகின்றது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் பெறவே அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டியதாய் உள்ளது. அப்படி இருக்கையில் மனிதனாய் பிறந்ததற்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ?
எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே. நிதானமாக செயல்படு. பிறகு எந்த முடிவையும் எடு. உனக்கான நல்லதை மட்டுமே உன் அன்னையான நான் செய்வேன். உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு என் குழந்தையே. உனக்கு தேவை மன உறுதி. நீ எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய்விடாதே. ஒருவேளை நம் ஆசை தவறானதாக கூட இருக்கலாம். அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமல் போனாலும் அது நிறைவேறுவது இல்லை. இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்களை அகற்றிவிடு. நமக்கு பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடு மன்னிக்கவும் வேண்டும். மற்றொன்று, நாம் பிறருக்கு செய்த நன்மைகளை மறந்துவிட வேண்டும். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நிம்மதியை இழந்து போகின்றோம். வாழ்க்கை பயணத்தில் ரயில் பயணம் போல சுமைகளை குறைத்து கொண்டால் நிறைவான சுகத்தை பெற்று மகிழலாம். குற்றம் குறை இல்லாத பொருள் இல்லை. துன்பக்கலப்பு இல்லாத இன்பம் இல்லை. அகம்பாவ சுவடற்ற செயல் இல்லை. அதனால் தூய உள்ளத்தோடு பற்றற்ற தன்மையை வளர்த்துக்கொள். அதுவே துன்பத்தை போக்கும் வழி. வாழ்வில் தடைகள் ஏற்படும் போதுதான் நமக்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படுகிறது. மன உறுதி உள்ளவர்கள் எந்த தடையையும் தாண்டி சாதனை புரிகிறார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் கடமைக்காக செய்தால் வெற்றி நம்மை விட்டு விலகி நிற்கும். அதனால் விடாமுயற்சி என்னும் வாகனம் ஏறி உழைப்பு என்னும் ஓட்டுநரின் துணையோடு தன்னம்பிக்கையோடு பொறுப்புகளை சுமந்து தன்னிறைவு காண்பதே நம் பயண இலக்கு. தோற்று போ, துவண்டு போ, ஆனால் உள்ளே எரியும் நெருப்பை மட்டும் வெற்றியடையும் வரை அணைத்து விடாதே. மலையை பார்த்து மலைத்து விடாதே குழந்தையே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில் இருக்கும். பயம் என்னும் கடலில் மூழ்கி கிடக்காமல் அதில் எழும் நுரையாய் எழுந்து கரையை தொடு. உன் வெற்றி நிச்சயம். நீ எப்படிப்பட்ட தருணத்தில் என்னை வந்து சேர்ந்தாய் என்று எனக்கு தெரியும். இன்று உனக்கு நல்ல நாள். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நாள், அமைதி தரும் நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். நான் ஏற்கனவே உனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், உன் எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறும் என்று. அதன்படி இன்று நான் உன் வாசல் தேடி வந்து கொண்டு இருக்கிறேன். வா செல்வமே, உனக்கு அதிர்ஷ்டம் அழைக்கின்றது. வந்து அதை என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும். நீ வருத்தப்பட்டது போதும். உன்னை பார்த்து விலகியவர்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் நேரம் இது குழந்தையே. உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது.
உன்னுடைய பல நாள் சொல்லலான சோகம், துயரம், துக்கம், சித்திரவதைக்கு எல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. பார்ப்பதற்கு இன்னும் முடியாதது போல இருக்கும். அவையாவும் உனக்கு இப்போது முடிந்துவிட்டது குழந்தையே. எப்படி என்று நீ கேட்கலாம். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், ஆனந்தம் கிடைக்கப் போகிறது. நீ இவ்வளவு விஷயங்களையும் கடந்து வந்தது அசாதாரண விஷயம். அது சாதாரண விஷயமல்ல. பிறர் உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தியுள்ளார்கள். நீ அதை பொருட்படுத்தாது கவனமாக பின்வாங்கி வந்துவிட்டாய். நான் சொல்வதெல்லாம் உனக்கு இப்பொழுது உண்மையாக தெரியும். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்துவிட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய் சிலிர்க்க வைத்துவிட்டது. உண்மையிலேயே உன்னை நான் பாராட்டத்தான் செய்ய வேண்டும். எல்லோரும் பிரச்சனை வந்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் ஓடி ஒளிவார்கள், மனம் தளர்வார்கள், இடிந்து போய்விடுவார்கள். ஆனால் நீ அப்படியல்ல, நிதானமாக செயல்பட்டாய். நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ கத்தி கதறி என்னிடம் மட்டும் உருண்டு புரண்டு அழுது வேண்டினாலும் மற்றவர்களிடம் உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்கள் உட்பட வெகு நிதானமாகவே செயல்பட்டாய். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டே அசையாத நம்பிக்கையோடு நீ இருந்தாய். நீ அப்படியே அமைதியாய் இரு என் செல்வமே. உன் அமைதிக்குத்தான் நான் உன் வீடு தேடி வந்து கொண்டு இருக்கிறேன்.